தன்னை வெட்டிய வாலிபரை பழிக்கு பழி தீர்த்த கவுன்சிலர் கணவர். காவல் நிலையத்திற்கு அருகேயே அரங்கேறிய கொடூர கொலை. நடந்தது என்ன?
எதுவும் யோசிக்காதீங்க, பத்திரமா இருங்க, ஒழுங்கா இருக்கணும்.
ராணிப்பேட்டை மாவட்டம் arakkonam அடுத்த அம்மனூர் பகுதியைச் சேர்ந்த திமுக ஒன்றிய கவுன்சிலர் அஸ்வினி, இவரது கணவர் சுதாகர் அதே பகுதியில் ஃபைனான்ஸ் தொழில்கள் செய்து வருகிறார். இந்த நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த அவினேஷ் என்ற வாலிபர் முன்விரோதம் காரணமாக கடந்த ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதியன்று சுதாகர் வீட்டிற்கு முன்பு அவரை கத்தியால் சரமாரியாக வெட்டினார். இதில் படுகாயமடைந்த சுதாகர் திருவள்ளூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று பின்பு வீடு திரும்பியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக அவினேஷ் கைது செய்யப்பட்டு வேலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு நீதிமன்ற ஜாமீனில் வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று ராணிப்பேட்டை மாவட்டம் ரத்னகிரி காவல் நிலையத்தில் கையெழுத்திட வந்த அவினேஷை நோட்டமிட்ட 5 பேர் கொண்ட மர்ம கும்பல் அவரை துரத்தி சென்று ஓட ஓட காவல் நிலையத்திற்கு அருகே வைத்து கத்தியால் சரமாரியாக வெட்டியுள்ளது. இதில் படுகாயமடைந்து இரத்த வெள்ளத்தில் சரிந்த அவினேஷை ரத்னகிரி போலீசார் மீட்டு சிகிச்சைக்காக வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். உயிருக்கு ஆபத்தான நிலையில் அவினேஷ் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார்.
எதுவும் யோசிக்காதீங்க, பத்திரமா இருங்க, ஒழுங்கா இருக்கணும்.
இதனிடையே அவினேஷை வெட்டிய arakkonam ஒன்றிய கவுன்சிலர் கணவரான சுதாகர், அம்மனூர் பகுதியைச் சேர்ந்த ரீகன், ஆனந்த், வினீத், சுரேஷ் ஆகிய 5 பேர் கொண்ட கும்பல் கத்தியுடன் ரத்னகிரி காவல் நிலையத்தில் சரணடைந்த நிலையில் மேலும் இந்த கொலை வழக்கில் தொடர்புடைய மக்கள் தேச கட்சி ராணிப்பேட்டை நகர செயலாளர் சஞ்சய் மற்றும் ஜெயபிரகாஷ் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். அதைத் தொடர்ந்து 7 நபர்களையும் ஆற்காடு குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் பின்பு வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். பழிக்கு பழி கொலையாக நடந்த இந்த சம்பவம் அரக்கோணத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.